அலாம் அலைக்கும் வரமத்துள்ளா வரகாத்தூ சமூக நீதியை வெளிப்படுத்தக்கூடிய இறைத்துதலுடைய செய்திகளில் மிக முக்கியமானது இறைத்துத சொல்லாக வலகியுவ செல்லும் கூறிய இந்த நபி மொழி இறைத்துதர் சொல்லலாக வழகியுவ அவர்கள் சொன்னார்கள் இறைவன் கூறுவதாக என் அடியானே அநீதத்தை என் மீது நான் தடை செய்து கொண்டேன் உங்களுக்கு மத்தியிலும் தடை செய்திருக்கிறேன் அதனால் உங்களில் ஒருவருக்கு ஒருவர் ஃபலா ததாலமு அநீதம் செய்யாதீர்கள் அநீதம் செய்து கொள்ளாதீர்கள் என்று இறைவன் கூறுவதாக இறைத்துத சொல்லலாக அழகியுவ செல்லம் அவர்கள் சொன்னார்கள் அநீதம் செய்வதை இறைவன் தனக்குத்தானே தடை செய்து கொண்டான் அநீதம் செய்வது அவனுடைய குணம் அல்ல இரக்கத்தை இறைவன் தன் மீது கடமையாக்கி கொண்டான் நீதம் செலுத்துவதை தன்மீது இறைவன் கடமையாக்கி கொண்டான் அநீதம் செய்வதை இறைவன் தனக்கு தடை செய்து கொண்டான் ஒமா அரபு கபீத் அல்லா அபீத் இறைமுறை சொல்கிறது அடியார்களுக்கு ஒருபோதும் இறைவன் அநீதம் செய்ய மாட்டான் மீண்டும் சொல்கிறேன் அடியார்களுக்கு ஒருபோதும் இறைவன் அநீதம் செய்ய மாட்டான் இறைத்துதல்லாஹு அழகி வசல்லம் சொன்னார்கள் வானங்கள் பூமிகளில் உள்ள மனிதர்களுடைய செயல்களுக்கு ஏற்ப அவர்கள் அவர்கள் செய்த பாவங்களுக்கு ஏற்ப தண்டனையை இறைவன் கொடுக்க நாடினால் வேதனையை தண்டனையைத்தான் இறைவன் கொடுப்பானை தவிர அநீதம் செய்வதில்லை அது போலத்தான் வானங்கள் பூமிகளில் உள்ள மனிதர்கள் எல்லோர்களுக்கும் அவர் அவர்களின் நன்மைகளின் காரணமாக கூலியை கொடுக்க இறைவன் நாடினால் அவர்களுடைய அவர்கள் செய்த செயலை விட சிறந்த முறையில் தான் அவர்களுக்கு இரக்கம் காட்டி கூலி கொடுப்பானே தவிர அநீதம் செய்ய மாட்டான் என்று இறைத்துதல்லாக அழகியுவ செல்ல அவர்கள் சொன்னார்கள் இறைவன் தன் மீது அநீதத்தை தடை செய்து கொண்டான் அதை மக்களுக்கு மத்தியிலும் தடை செய்து கொண்டான் உங்களுக்கு ஒருவருக்கொருவர் அநீதம் செய்யாதீர்கள் என்ற அறிவுரையை இறைவன் தன்னுடைய இறைத்துதரின் வாயிலாக எமக்கு தெளிவுபடுத்துகிறான் மனிதர்களில் பெரும்பான்மையான மக்கள் அநீதம் செய்யக்கூடியவர்களாகத்தான் தங்களை ஆக்கிக் கொள்கிறார்கள் படைப்புகளில் பலர் தன்னை படைத்த இறைவனைக்கே அநீதம் செய்கிறார்கள் இணை வைப்புதான் படைத்த இறைவனோடு ஒருவரை இணையாக்கி தான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அநீதத்தில் மிகப்பெரிய அநீதி என்ன ஷிர்கலவு அது இணை இணை வைப்புதான் மகத்தான அநீதி இறைத்துத சொல்லலாஹு அழிகிவ செல்ல மு ஆதேவன் ஜபலை அழைத்து கேட்டார்கள் மு படைப்புகள் படைத்தவனுக்கு செய்ய வேண்டிய கடமை என்ன தெரியுமா படை படைத்தவனுக்கு செய்ய வேண்டிய கடமை முகாது அவனை வணங்குதல் அவனுக்கு ஒருவரையும் இணையாக்காமல் இருத்தல் முகாது படை படைப்புகள் இதை செய்தால் படைத்தவன் அந்த படைப்புகளுக்கு செய்ய வேண்டிய கடமை நீதி என்ன தெரியுமா இறைவனை வணங்கி அவனை இணையாக்காமல் இருந்தால் அவனை ஒருபோதும் இறைவன் கூடாது வேதனை செய்யக்கூடாது அது அதுதான் இறைவன் அவர்களுக்கு காட்டக்கூடிய நீதி என்று இறைத்துத சொல்லலாக அழகிய செல்லம் சொன்னார்கள் இந்த நீதிக்கு மாற்றமாக படைத்தவன் ஒருவன் இருக்க உணவளிப்பவன் ஒருவன் இருக்க அவனை படைத்து பரிபாலிப்பவன் ஒருவன் இருக்க படைப்புகள் இன்னொருவரை இறைவன் என்று அழைப்பதுதான் அநீதத்தில் மிகப்பெரிய அநீதி என்பது இறைத்துதருடைய வார்த்தையாகும் மனிதன் படைப்புகளுக்கு அநீதம் செய்கிறான் படைப்புகளில் பெற்றோர்களுக்கு மனிதன் அநீதம் செய்யக்கூடியவனாக இருக்கிறான் அவர்களுக்கு நடக்க வேண்டிய முறைக்கு மாற்றமாக நடந்து மனைவி கணவன் மனைவிக்கு பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு உறவுகள் உறவுகளுக்கு அண்டை விட்டாருக்கு தன்னுடைய நெருக்கமானவர்களுக்கு விலகி இருப்பவர்களுக்கு பிரமதத்தார்களுக்கு சகோதரர்களுக்கு என எல்லா தரப்பிலும் அநீதம் தான் இந்த உலகத்தில் மிகைத்திருப்பதை பார்க்க முடிகிறது இறைத்துதர் சொல்லலாக செல்லம் ஒரு மனிதன் தனக்குத்தானே அணீதம் கூடாது என்றார்கள் இறைத்துதரிடத்திலே பலர் வந்து முறையிட்டார்கள் இறைத்துரை ஒருவர் இரவு இரவு முழுக்க வணங்குகிறார் உறங்கவில்லை ஒருவர் திருமணம் செய்யாமல் தன்னுடைய வாழ்க்கை முழுவதையும் மனக்க வழிபாட்டில் கலைத்துக் கொண்டிருக்கிறார் ஒருவர் நோன்பை நோற்று கொண்டு இருக்கிறார் பசித்து அவர் உணவை உண்ணாமல் இறைத்து சொல்லலாக அழகி செல்லம் அவர்களை எல்லோர்களையும் அழைத்துச் சொன்னாதிர்கள் அநீதம் செய்யாதீர்கள் நேர்மை நிலைநாட்டுங்கள் நீதி நிலைநாட்டுங்கள் உங்கள் கண்களுக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது உங்கள் உடலுடைய கடமை இருக்கிறது நான் உங்களில் இறைவனை அதிகமாக பயப்படக்கூடியவன் நானே திருமணம் செய்கிறேன் நானே நோன்பை நோக்கிறேன் வருகிறேன் நானே உபரியான கடமைகளை நிறைவேற்றுகிறேன் விடுகிறேன் நான் உங்களை விட இறைவனை பயப்படக்கூடிய நானே நீதியில் நடக்கும் போது நீங்கள் எப்படி அனீதம் செய்யலாம் என்று இறைத்துத சொல்லாஹு அழகி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் மனைவி கணிதம் செய்யக்கூடியவர்களை பார்க்கிறோம் இறைத்துத சொல்லாஹு அழகி வசல்லம் சொன்னார்கள் உங்களில் சிறந்தவர் உங்களுடைய குடும்பத்தாரிடத்திலே சிறந்தவர் நான் என் குடும்பத்தாரிடத்திலே சிறந்தவன் நீங்கள் இந்த உலகத்தில் சிறந்தவராக வாழ வேண்டும் என்றால் உங்களுடைய குடும்பத்தில் சிறந்தவராக வாழுங்கள் அதில் அனீதம் செய்து விடாதீர்கள் என்று இறைத்துத சொல்லாஹு அழகி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் ஒரு மனிதன் பிறருடைய பாவங்களை பிறருக்கு பாவம் செய்வது மூலமாக பிறருடைய உள்ளத்தை நோவினை செய்வதன் மூலமாக பிறருடைய சொத்துகளை சூறையாடுவதன் மூலமாக பிறருடைய உரிமைகளை பறிப்பதன் மூலமாக ஒரு மனிதன் அனிதம் செய்து கொண்டிருக்கிறான் இவை அனைத்தையும் இறைத்து தடை செய்தார்கள் இறை தூதர் சொல்லலாக ஒழுகி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் முகாது பின் ஜபலை யமன் தேசத்திற்கு அனுப்பும் போது மிக முக்கியமான செய்தி இத்தகைய தழ்வ தல்மதுலும் முகாது அநீதம் செய்யப்படும் அநீதம் செய்யப்பட்டவனுடைய பிரார்த்தனையை பயந்து கொள் ஒருவன் அநீதம் செய்யப்பட்டிருக்கிறான் என்றால் அவன் இறைவனை அழைத்தால் இறைவா என்ற ஒரு வார்த்தை போதும் அவனுக்கும் இறைவனுக்கும் இடையில் எந்த ஒரு திரையும் கிடையாது அவன் கேட்டால் இறைவன் கொடுப்பான் அநீதம் செய்யப்பட்டவன் கரத்தை ஏந்தி விட்டால் போதும் அவ்வளவுதான் அநீதம் செய்தவன் அழிந்து விடுவான் இறைத்துதலாக சொன்னார்கள் அநீதம் செய்வனுக்கு இறைவன் அவகாசத்தை அழித்துக் கொண்டு இருப்பான் அவனை பிடிக்க நாடினால் அநீதம் செய்தவனை தண்டிக்க நாடினால் அவ்வளவுதான் தண்டனை கொடுக்கும் முறைதான் அவனுக்கு இரக்கம் தண்டனையை கொடுக்க நாடிவிட்டால் உலகத்திலேயே அவ்வளவுதான் அழிந்து விடுவான் இறைவனை விட்டு அவனை தப்பிக்க முடியாது என்று இறைத்துதர் சொல்லல்லாக அழகிய செல்லம் சொன்னார்கள் இறை தூதர் சொல்லல்லாக அழகியுவ செல்லம் அபிசினிய நாட்டில் நடந்த ஏதாவது ஆச்சரியப்படுத்தக்கூடிய செய்தி இருந்தால் சொல்லுங்கள் என்று அபித்துல கேட்டபோது ஒரு நபித்தோழர் சொன்னார் இறை ஒரு வயதான ஒரு பெண்மணி தன்னுடைய தோளில் தண்ணீர் பாத்திரங்களை சுமந்து கொண்டு நடந்து சென்று கொண்டிருந்தாள் அப்போது அங்கிருந்த வாலிபர்கள் அந்த தண்ணீர் பாத்திரத்தை அந்த அந்த பெண்ணை இழிவுபடுத்துவதற்காக தட்டிவிட்டு அந்த பெண்ணையும் கீழே தள்ளிவிட்டார்கள் கால் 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 கால்வழிக்கு அந்த பெண் கீழே விழுந்தவள் எழுந்து ஒரு வார்த்தை சொன்னால் இறை தூதரை அது எங்களை ஆச்சரியப்படுத்தியது என்னை அநீதம் செய்தவனே நாளை மறுமை என்ற ஒரு நாள் வரும் இறைவன் சிம்மாசனத்தை அழி அமைப்பான் முதலாவவர் முதல் இறுதிய இறுதியான மனிதர் வரை எல்லோரைகளையும் ஒன்று கூட்டுவான் நாவுகள் சீலிடப்பட்டு கரங்கள் தோள்கள் பேசும் அந்த நேரத்தில் இறைவனுக்கு முன்னால் என்னுடைய சிம்மாசனம் நிற்கும் போது இருக்கும் போது உனக்கும் எனக்கும் நீ நடந்த இந்த நீ இந்த அநீதி அங்கே பேசப்படும் அப்போது பார்த்துக் கொள்கிறேன் உன்னை என்று சொன்னால் அந்த செய்தி என்னை ஆச்சரியப்படுத்தியது இறை தூதர் இறை தூதர் சொன்னார்கள் அந்த பெண் உண்மையைத்தான் சொன்னால் பலமில்லாத அந்த பெண் பலமுள்ள மக்கள் இருக்கும்போது இரக்கம் காட்டப்படாமல் இருக்கும் போது இறைவன் எப்படி அந்த சமூகத்திற்கு இரக்கம் காட்டுவான் என்று இறைத்துதர் சல்லாஹூ அழகி வசல்லம் நீதியின் குரலை சொன்னார்கள் இறைத்துதர் சொல்லாஹு அழகி உடைய வார்த்தைக்கு பல அறிஞர்கள் விளக்கம் சொன்னார்கள் இந்த பூமி முழுக்க நீதியால் நடக்கப்பட்டால் அது இறை மறுப்பாளர்கள் ஆட்சி செய்யப்பட்டால் கூட அந்த பூமி நடக்கும் அந்த பூமி இயங்கும் ஆனால் பூமி முழுக்க அநீதம் மேலோங்கிவிட்டால் அதை ஆட்சி செய்பவர்கள் இறைவனை நம்பிக்கை கொண்ட முஸ்லிம்களாக இருந்தாலும் இறைவன் ஒருபோதும் அந்த சமூகத்தை வழிநடத்த விடமாட்டான் என்று இறைத்துத சொல்லல்லாஹூ அழகிவசல்லமுடைய வார்த்தைக்கு விளக்கமாக பல அறிஞர்கள் சொன்னார்கள் இறைத்துத சொல்லாஹூ அழகிவசல்லம் சொன்னார்கள் பயந்து கொள்ளுங்கள் அதுதான் மறுமையில் இருக்கக்கூடிய இருள்களில் மிக மிக அதிகமான இருளாகும் என்று இறைத்துதொல்லல்லாஹூ அழகிவசல்லம் அவர்கள் சொன்னார்கள் இறைத்துதர் சொல்லஅல்லுஅழகிவசல்லம் சொன்னார்கள் இந்த பூமியில் இருக்கக்கூடிய சில பாவங்களுக்கு தண்டனையை இறைவன் விரைவாக முற்படுத்துவான் அதை விரைவாக கொடுக்க வேண்டும் என்று இறைவன் நாடுவான் அதில் ஒன்று பெற்றோர்களுக்கு மாறுபட்டு நடத்தல் இன்னொன்று அநீதம் செய்தல் அநீதம் செய்பவனுக்கு நீதியை நிலைநாட்ட இறைவன் நாடுவதை தான் விரும்பி நாடுகிறான் விரைவாக அவனுக்கு செய்வதை என்று இறை தூதர் சொல்லல்லாக அழகி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் இறை தூதர் சொல்லல்லாக அழகி சொன்னார்கள் நாளை மறுமையில் பரம ஏழை என்பவன் யார் தெரியுமா நன்மைகளை சுமந்து வருவான் மூட்டை மூட்டைகளாக மலைகள் மலைகளாக நன்மைகளை சுமந்து வருவான் சுமந்து வரக்கூடியவனுக்கு பின்னால் வரிசையாக மக்கள் நிற்பார்கள் அது அவருடைய குறையை பற்றி பேசியிருப்பான் ஒரு உரிமையை பறித்திருப்பான் செல்வத்தை சூறையாடி இருப்பான் மனதை காயப்படுத்தி இருப்பான் இப்படி மனிதர்களுக்கு அநீதம் செய்து இருப்பான் அந்த நீதியை நிலைநாட்டுவதற்காக அநீதம் செய்த அநீதம் செய்தவனுடைய நன்மைகளை எடுத்து செய்யப்பட்டவர்களுக்கு இறைவன் வழங்குவான் எல்லா நன்மைகளும் வழங்கப்பட்டு எந்த நன்மையும் அவர்களுக்கு கொடுப்பதற்கு அவர்கள் செய்த இவன் செய்த அந்த செயலுக்கு பகரமாக கொடுப்பதற்கு இல்லாத பட்சத்தில் அவர்களுடைய பாவங்கள் அவர்களுடைய குற்றங்கள் அனைத்தையும் இவன் மேல் சுமத்தி இவனை நரகத்திலே தூக்கி வீசுவான் நன்மைகளை சுமந்து வந்த இவன் அநீதத்தின் காரணமாக இறைவன் நீதி செலுத்துவதால் நரகத்தில் தூக்கி வீசப்படக்கூடிய இவன் தான் என்று இறைத்துத சொல்ல சல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் ஒருவன் அழைத்தால் அந்த அழைப்பிற்கு இறைவன் பதில் கொடுப்பான் என்றால் அது அநீதம் செய்யப்பட்டவன் அழைத்தால் அந்த அழைப்பிற்கு தான் என்று இறை தூதர் சொல்லலாகு அழகி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லலாகு அழகி வசல்லம் தங்களுடைய பிரார்த்தனையில் ஒன்றை இணைப்பார்கள் யா அல்லாஹ் அநீதம் நான் செய்வதிலிருந்தும் எனக்கு அநீதம் செய்யப்படுவதிலிருந்தும் என்னை பாதுகாத்து விடு என்று சொல்லலாக அழகிய செல்லம் சொல்லுவார்கள் நீதிக்கு மாற்றமாக நடத்தல் தான் அநீதம் உரிமை ஒருவருக்கு கொடுக்கப்பட வேண்டுமோ அந்த உரிமைக்கு மாற்றமான ஒரு செயலை செய்தல் தான் அநீதம் இந்த அநீதத்தை இறைவன் தடை செய்து விட்டான் இறைத்துத சொல்லல்லாக அழகியவ செல்லம் அதனால் தான் சொன்னார்கள் இறைவன் கூறுவதாக என் அடியார்களே அன்போடு அழைத்து சொல்கிறான் என் அடியார்களே கேட்டுக்கொள்ளுங்கள் அநீதத்தை நான் என் மீது தடை செய்து கொண்டேன் உங்களுக்கு மத்தியிலும் தடை செய்திருக்கிறேன் ஃபலா ததாலமு உங்களில் ஒருவருக்கு ஒருவர் ஒருபோதும் அநீதம் செய்யாதீர்கள் இறைவன் உங்களுக்கு அநீதம் செய்வதில்லை ஆனால் நீங்கள் படைப்புகள் உங்களுக்கு எந்த உரிமையும் அநீதம் செய்வதற்கு இல்லாத பட்சத்தில் உங்கள் பெற்றோர்களுக்கு உங்கள் உறவுகளுக்கு உங்களுடைய கணவனுக்கு உங்களுடைய மனைவிக்கு பிள்ளைகளுக்கு நண்பர்களுக்கு உறவுகளுக்கு அண்டை வீட்டார்க்கு தெரிந்தவருக்கு தெரியாதவருக்கு உங்கள் மதத்தை சார்ந்து வாழ்பவருக்கு உங்களை மதத்தை சார்ந்து வாழாத எவருக்கும் ஒரு கடுகளவு கூட அநீதம் செய்து விடாதீர்கள் இறைவன் எந்த செயலையும் பொறுத்து கொள்வான் ஒரு ஒரு மனிதனுடைய செயலில் அவனுடைய நன்மைகளில் அவன் செய்யக்கூடிய பாவங்களில் அநீதம் கலந்து விட்டால் எல்லாம் அழிக்கப்பட்டுவிடும் அநீதம் செய்யப்படுவனுடைய அநீதம் செய்யப்பட்டவன் நான் ஒருவனுக்கு அநீதம் செய்து அநீதம் செய்தவன் எனக்கு எதிராக ஒரு பிரார்த்தனையை செய்து விட்டால் அவ்வளவுதான் வாழ்ந்த வாழ்க்கை முழுக்க வீணாகும் இறைத்துதல்லாஹு அலஹி வசல்லம் கூறிய இந்த செய்தியை பாடமாக படிப்பனையாக பெற்றுக்கொள்வோம் அடுத்த சமூக நீதியுடைய செய்தியோடு அடுத்த அமர்வில் சந்திப்போம் ஜசாகமுல்லாஹு ஹைரன் அகூலு கௌலி ஹாதா அஸ்தல்லா அலி வலக்கம் அலாம் அலைக்கும் வரமத்துல வர